அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குன்னே தெரிய வரும். இப்போ என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வந்து விட்டுருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி முடியுது. அதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் M H S M H C twenty twenty four அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கிளாஸஸில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். இப்போ என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து மாவட்ட நீதிமன்ற வேலை வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் இது. என்றைக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது இது ஆல்ரெடி வந்தது தான் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஈஸியாக வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அலுவலக உதவியாளர் வந்து ஐம்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குது. பதினைந்தாயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூபா வரையும் இதுக்கு சம்பளம். இதுக்கான காலி பணியிடங்கள் வந்து ஐம்பத்தி ஒ ஐம்பத்தி மூணு இருக்குது. அதில் ஸ்பிளிட்டப் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளருக்கு பதினைந்து காலி பணியிடங்கள், தோட்ட பணியாளர்களுக்கு ஒன்று, காவலர் இரவு காவலருக்கு இருபத்தி ஒரு வேக்கன்சி இருக்குது, இரவு காவலர் மற்றும் மசாஜிக்கு ஒன்பது வேக்கன்சி இருக்குது, வெறும் மசாஜிக்கு வந்து பதினெட்டு வேக்கன்சி இருக்குது. இதோட ஊதியம் பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரையும். இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி தேதி, அதாவது அமௌண்ட்டு பே பண்ணுவோம் இல்லையா, ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் ஐநூறுரூபா வந்து பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் அவங்களுக்கெல்லாம் வந்து எக்ஸப்ஷன் இருக்குது. தேர்வு கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த தேர்வு கட்டணம் வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது நீங்கள் அலுவலக உதவியாளர், மசாஜி, ஸ்வீப்பர் அப்படின்ற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். தொடர்ந்து நம்ம வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.